ஒரு குறிப்பிட்ட நாளில் முக்கியமாக அவருடைய ஆசிரியர் செய்த செயலால் பின்னாளில் ஒரு கொலைக்காரனாகவே மாறிவிட்டான். ஆசிரியர் செய்த செயல் மட்டுமென்று சொல்ல முடியாது, வாழ்க்கை சூழல்கள் பல இருக்கின்றன. இருந்தாலும் ஆசிரியருடைய செயல்தான் முக்கிய காரணம் என்று சொல்லும்படி அது இருந்தது. ஏனென்றால் இந்த ஸ்டார் டெய்லி என்று சொல்லக்கூடியவன் மற்ற குழந்தைகளைப் போல் இயல்பாக பேசும் திறன் இல்லாதவனாக இருந்தான். சற்று திக்கி பேசக்கூடிய நிலை, வாசிக்கச் சொன்னால் இயல்பாக தங்குதடையின்றி வாசிக்க இயலாது, திக்குவாயன் போல் இருந்தான். எனவே ஒரு குறிப்பிட்ட நாளில் அவனை வாசிக்க ஒரு பகுதியை கொடுத்து வாசிக்க சொன்னபோது அவன் திக்கி திணறுவதை பார்த்து சக மாணவர்கள் கேலி செய்தார்கள், சிரித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளைகள், ஒரே கொண்டாட்டம், அந்த சிரிப்பு வேடிக்கை. அந்த பிள்ளைகள் மட்டுமல்ல, அந்த பையன்கள் மட்டுமல்ல, அவனுடைய சொந்த தங்கை கூட அந்த கூட்டத்தில் இருந்தால் அவளும் சேர்ந்து சிரித்தாள். அந்த சிறுவனுக்கு அது மிகுந்த வேதனையாக இருந்தது. ஆனால் இந்த ஆசிரியர் அவர்கள் சிரிப்பதை தடுக்கவில்லை, அதற்கு மாறாக அவனை நிறுத்தவும் இல்லை, தொடர்ந்து வாசிக்கச் சொன்னார். அதன் மூலம் இந்த பிள்ளைகள் சிரித்து வேடிக்கை பார்த்து மகிழட்டும் என்பது போல் அவருடைய செயல் தவறானதாக இருந்தது. அது அவனுக்கு தாங்க முடியா கசப்புணர்வு, காயம். கொஞ்ச நேரத்தில் அதை தடுத்திருக்கலாம், பிறகு தனித்தனியா தனியாக கூட்டி வந்து அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கலாம். ஆனால் அவனை ஒரு வேடிக்கை பொருளாக மாற்றிக்கொண்டது மிகவும் துயரமான ஒன்று. அவன் இறுதி வரை வாசிக்க வைக்கப்பட்டான். இறுதியும் வாசித்து முடித்த பிறகு அவன் கோபமாக சொன்னான். அந்த ஆசிரியரும் சேர்ந்து சிரித்ததால் அவன் சொன்னான், நீங்கள் சிரிப்பது இதுதான் கடைசி முறையாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு கோபத்தோடு வெளியே போய்விட்டான். அவன் பிறகு கல்வி கற்கவில்லை. பின்னாளில் வீணரோடு சேர்ந்து அவன் ஒரு முரட்டு குணமுள்ள ஒருவனாக மாறி கொலை செய்யும் கொலைகாரனாகவும் மாறிவிட்டான். அந்த ஆசிரியரை கொலை செய்யவில்லை என்றாலும் பிறரை கொல்லும் கொலைகாரனாக மாறிவிட்டான். ஒரு நினைத்து பார்க்காத அல்லது முன் யோசனை இல்லாத விவேகமாக நடந்து கொள்ளாத ஆசிரியருடைய செயலால் இந்த கொடூரமான காரியம் நிகழ்ந்தது. பிள்ளைகள் பாராட்டப்பட வேண்டும், ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். சில பெற்றோர்கள் இதை சரியாக கவனிக்க முடியாதபடி வாழ்க்கையின் அழுத்தங்கள் பல அவர்களுக்கு இருக்கின்றன. அவர்களை அறியாமலே பெற்றவர்களை பெற்றவர்கள் பிள்ளைகளை ஒருவித பாதாளத்திற்குள் தள்ளிவிடுகின்றார்கள். அவர் நினைத்து செய்வதில்லை, ஆனால் வாழ்க்கையின் நெருக்கடிகள், அழுத்தங்கள் அப்படி மாறுகின்றன. அடால்ஃப் ஹிட்லர் உலகப்போர், இரண்டாம் உலகப் போருக்கே காரணமாக இருந்தவன். அவன் வந்து எழுபது லட்சம் யூதர்களை கொன்று குவித்தான். இந்த யூதர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டுகிறேன் என்று அவன் கொன்றான். ஆனால் சின்ன பிள்ளையாக பையனாக இருந்தபோது கொஞ்சம் முரட்டுத்தனம் பிடிவாதம் உள்ள அவனை மிகவும் கண்டித்து வைத்த பெற்றோர் உரல் ஒன்றில் ஒரு கயிறால் அவனை கட்டிவிட்டு போயிடுவார்கள். பல மணி நேரங்கள் அவன் தனியாக வீட்டில் அந்த உரலில் கயிற்றால் கட்டப்பட்ட நிலையில் எங்கும் போக முடியாது சிக்கி தவித்திருப்பான். ஒருவித கசப்பு உணர்வு பெற்றோர்கள் மட்டிலும் அவனுக்கு உருவெடுத்து வளர்ந்தது. பிள்ளைகளை ஒருபோதும் அதே மாதிரி கட்டி வைத்தலாகாது. அவர்கள் மலர்கள், பிஞ்சு குழந்தைகள், பாசத்திற்காக இயங்கக்கூடியவர்கள். தாங்கள் செய்யும் தவறுகள் அந்த பிள்ளைகளுக்கே தெரியாது, அந்த அறிவு வளரவில்லை. ஆனால் பாசத்தை ஊட்டி ஊட்டி நூற்றுக்கு இருநூறு சதவீதம் கொடுக்கின்ற போதுதான் அவை வளரும். ஆனால் அடால்ஃப் ஹிட்லருடைய வாழ்க்கையில் துரதிருஷ்டவசமாக இந்த பெற்றோரே இப்படிப்பட்ட கொடுமை செய்தது பின்னாளில் உலகத்திற்கே பெருங்கோடாயிற்று. அவன் இறுதியில் மனச்சிதைவு கொண்டவன். அவன் தற்கொலை செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாகிவிட்டான். பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது, அறிவுரை கொடுப்பது பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் பலருடைய கையில் இருக்கிறது. பல நேரங்களில் அந்த கடமை செவ்வனே செய்யப்படாத நிலை. இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகத்தில், உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செய்ய வேண்டிய வழியில் உன்னை நடத்துவோரும் நானே என்று சொல்லுகிறார். அவர்களை சரியாக வழிநடத்த வேண்டிய குருக்கள் அந்த கடமையை செய்யவில்லை, ஆயர்கள் செய்யவில்லை, அந்த அரசர்கள் செய்யவில்லை, இறைவாக்கினர்கள் செய்யவில்லை. எனவே திருப்பாடல் இருபத்தி மூன்றில் ஆண்டவரே என் ஆயர் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்றார். இங்கே எங்களை வழிநடத்த வேண்டியவர்கள், கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் சரியாக தங்கள் கடமையை செய்யாத நிலையில் ஆண்டவரே எனின் ஆயராக இருப்பார், அவரே வழிநடத்துவார், அவரே கற்றுத்தருவார் என்று திருப்பாடல் ஆசிரியர் பேசுகிறார். இந்த பகுதியில் பயனுள்ளவற்றை உனக்கு கற்றுத் தருபவர், கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவர் நானே. ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். அவருடைய குரல் மனிதனுடைய உள்ளத்தில் கேட்கிறது. சில நேரங்களில் நாம் உலக கவலையில் மித வார்த்தையை, ஆண்டவர் நம்மிருந்து வரக்கூடிய அருளின் வார்த்தையை, விடுதலைக்கான வார்த்தையை, அழிவிலிருந்து நம்மை காக்கும் வார்த்தையை நாம் அடையாளம் காணாமலே போய்விடுவோம். ஏதேன் தோட்டத்தில் ஆதாமின் ஏவாளின் பிள்ளைகளாக பிறந்த காயின் ஆபேல் இருக்க, ஆபேலின் காணிக்கையை ஆண்டவர் அதிகமாக ஏற்றுக்கொண்டதால் காயின் சினமுற்றான், பொறாமை கொண்டான். அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்று தூயிரு தீயுளி உத்திவிடும் என்பதற்கென்ற அந்த பொறாமை தீ அவன் உள்ளத்தில் கொழுந்து விட்டு எரிந்தது. தம்பியையே கொலை செய்யும் அளவுக்கு பின்னால் அவனை அது தள்ளியது. ஆனால் ஆண்டவருடைய குரல் அவனுக்கு வந்தது. அவர் கற்றுக் கொடுக்க முனைந்தார். உன் முகம் ஏன் வாடியிருக்கிறது? நீ ஏன் சினம் கொள்கிறாய்? நீ நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், நீ தீயது நினைத்தால் பாவம் உன் வாயிலில் காத்து கிடக்கிறது, அது உன்மேல் ஆளுகை செலுத்தும். மனிதர்கள் உள்ளத்தில் தீய சிந்தனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்கின்ற போது ஒரு கட்டத்தில் அதை கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடுகிறார்கள். ஏவாளை சோதித்த பாம்பு அவருடைய பிள்ளைகளையும் பாவத்திற்கு இட்டுவிட்டது. காயின் குற்றத்தில் பெரும் குற்றமாகிய கொலை குற்றத்தை கூட செய்தான். ஆனால் ஆண்டவர் அவனை கண்டித்தார், அவனை தடுக்க முனைந்தார். கரத்தை நீட்டி ஏவாள் விலக்கப்பட்ட கனியை உண்ண முனைந்த போது ஆண்டவர் அதை நேரடியாக தடுக்கவில்லை. ஏனென்றால் அவர் சுதந்திரம் உள்ளவர், சுதந்திரத்தை அவர் தடுக்கவில்லை. அதே போல காயினுக்கும் அறிவுரை சொல்லவே முயன்றார். அவனுடைய மனசான்று வழியாக பேச முனைந்தார். ஆனால் உள்ளத்தில் கள்ளம் நிறைகின்ற போது, இதயம் பாறையாக மாறிவிடுகின்ற போது இறைவனின் குரல் கூட பலனற்று போய்விடுகிறது. ஆண்டவரே கற்றுத்தருவார், கற்றுத்தர முயல்கிறார். உன்னுடைய இதயத்தை நீ ஆண்டவரிடம் எப்படி அர்ப்பணிக்கிறாய் என்பதுதான் முக்கியம்.
கடவுளின் முன்னிலையில் நாம் குழந்தைகளாக இருக்கின்றோம். இந்த குழந்தைகள் செய்யக்கூடிய பல செயல்கள் குறும்புகளாக இருக்கலாம், சுயநலம் மிக்கவையாக இருக்கலாம். அது குழந்தைத்தன்மையானது, அது ரசிக்கக்கூடிய காரியமாக இருக்கும். சைல்ட் லைக் என்று ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாட்சியை நாம் பயன்படுத்துகிறோம். He is child like, குழந்தைத்தனம் கொண்டவர், பெரியவரான போதிலும் கூட. ஆனால் குழந்தைகள் சின்ன பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நிலையில் சுயநலம் மிக்கவர்களாக, பொறாமை அல்லது குறும்புத்தனம் மிக்கவர்களாக இருப்பதை பின்னாளிலும் அதை தொடர்ந்து கடைபிடித்தால் அது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. சைல்டிஷ் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். குழந்தைத்தனமாக இருக்கக்கூடிய அதே செயல் வயதின் அடிப்படையில் சிறுபிள்ளைத்தனமாக மாறுகிறது. வளர வளர நாம் முதிர்ச்சியை காண வேண்டும், பெருந்தன்மை மிக்கவர்களாக இருக்க வேண்டும். வளர்ந்த பின்னும் நாம் குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்பது அந்த எளிமை, கபடற்ற தன்மை, எளிதாக மன்னித்து மறந்துவிடக்கூடிய தன்மை, பெற்றோரை அல்லது கடவுளை சார்ந்திருக்கக்கூடிய தன்மை, பற்றி கொண்டிருக்கக்கூடிய நிலை, இதையெல்லாம் குழந்தையிடமிருந்து கற்றுக்கொள்வது. ஆனால் பலர் வளர்ந்த பிறகு சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்வது, சுயநலத்தை விட்டு விடுவதற்கு மனம் இல்லை, நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று அடம்பிடிப்பவர்கள். இன்றைய நற்செய்தி பகுதியிலும் இயேசு அத்தகையரை சொல்லுகிறார். இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன்? சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அறிஞரை கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள் அவர்கள். யூதர்கள் சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்கின்றார்கள். திருமுழுக்கு யோவான் வந்து போதித்ததை கேட்க தயாராக இல்லை, இயேசு போதித்ததையும் கேட்க தயாராக இல்லை. சிறு திருமுழுக்கு யோவானுடைய பாணி வித்தியாசமாக இருந்தது. அவர் எளிமையின் வடிவமாக இருந்தார். ஒட்டக முடியாலான ஆடை அணிந்திருந்தார். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனுமே உண்டார். அவருடைய குரல் உலகத்தையே உலுக்குவதாக இருந்தது என்று ஜோசேபிஸ் பிளேவியஸ் என்று சொல்லக்கூடிய யூத வரலாற்றாசிரியர் கூறுவார். எளிமையின் தவக்கோலத்தில் இருந்த அவருடைய குரலுக்கு மன்னர் கூட அஞ்சினான், ஏரோது அந்திப்பாஸ்.
ஏனென்றால் எல்லாருடைய உள்ளத்திலும் மனச்சான்று என்பதை கடவுள் வைத்திருக்கிறார். ஆண்டவர் அந்த ஏர் அந்த திருமுழுக்கு யோவான் மூலமாக ஏரோது அந்திப்பாசுக்கும் மற்ற எத்தையோருக்கும் கற்றுத்தர முயன்ற போது எல்லோரும் கற்றுவிடவில்லை. லூக்கா நற்செய்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கின்ற போது சொல்லுகின்றபடி சிலர் கேட்டார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டியது என்ற ஒவ்வொருவருக்கும் சொன்னார். பிறரை கஷ்டப்படுத்தி பணம் பறிக்காதீர்கள், உள்ளவர்கள் பிறருக்கு ஆடைகளை கொடுத்து உதவுங்கள். ஆனால் ஏரோது அந்திப்பாஸ் அவருடைய குரலை கேட்கவில்லை, அவரை கொன்றான். காயின் ஆபேலை கொன்றான். கடவுளுடைய குரல் வந்திருந்தும் கூட கடவுள் கற்றுத்தருவதை ஏற்றுக்கொள்வதற்கு பக்குவமற்றவன் இதயத்தை இறுக்கிக் கொண்டு சொந்த தம்பி என்றும் பாராமல் வயல்வெளிக்கு கூட்டுச் சென்று அநியாயமான கொலையை செய்ததைப் போல ஏரோது அந்திப்பாசும் இந்த திருமுழுக்கு யோவானை அநியாயமாக கொன்றான். கடவுளுடைய குரல் உன்னை நோக்கி வருகின்ற போது, அதை அடையாளம் கொள்ள மறுக்கின்ற போது நாம் இத்தகைய தீங்குகளுக்கு நம்மை உட்படுத்திக் கொள்கிறோம். திருமுழுக்கு யோவானுடைய போதனை உலகத்தையே புரட்டி போட்ட போதனை. விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர் யார்? ஆபிரகாமே எங்கள் பிள்ளை, எங்கள் தந்தை என்று சொல்லிக் கொள்ள வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உருவாக்க கடவுளுக்கு தெரியும் என்று போதித்த போது பலர் துணுக்குண்டார்கள். உள்ளத்தை கடவுளிடம் ஒப்படைத்தார்கள், திருமுழுக்கு பெற்றார்கள். ஆனாலும் எல்லோரும் அப்படி செய்துவிடவில்லை. அவரை பைத்தியக்காரன் என்று சொன்னார்கள். இயேசு அதை குறிப்பிடுகிறார். குழல் ஊதக்கூடியவர்கள், இசை மீட்டக்கூடியவர்கள் திருமண வைபவத்தில் உண்ணாமல் இருப்பார்கள். அதை அடையாளமாக வைத்து அந்த இசை மீட்கவர் செய்யக்கூடியதை வைத்து திருமுழுக்கு யோவானுக்கு உருவமாக சொல்கிறார் இயேசு. ஆனால் ஒப்பாரி வைக்கக்கூடிய இளவு போன்றவற்றில் அந்த உணவு உண்ணுதலும் ஒரு சடங்காக இருக்கும். அது இயேசு உணவு உண்டார், குடித்தார், பாவிகளோடு புழங்கினார், அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார். ஆனால் அது இறையாட்சியின் விருந்தை அடையாளப்படுத்தக்கூடியதை அந்த யூதர்கள் புரிந்து கொள்ளவில்லை. சிறுபிள்ளைத்தனமான உள்ளத்தோடு நடந்து கொண்டவர்கள் எளிதாகவே இதை மறுத்தார்கள். திருமுழுக்கு யோவானுடைய போதனையும் மறுத்தார்கள். இயேசு வித்தியாசமான முறையில் போதித்தையும் மறுத்தார்கள். அது திருமுழுக்கு யோவானுடைய போதனையின் தவறு அல்ல, இயேசுவின் போதனையின் தவறல்ல, அவர்கள் உள்ளத்தில் மண்டி கிடந்த இருளின் தவறாகும். உள்ளம் ஒருவித பிடிவாதத்தில் இருக்கின்ற போது, ஒருவித அறியாமையில் உழன்று கொண்டிருக்கின்ற போது, சுயநலத்தில் சதிராடி கொண்டிருக்கின்ற போது ஆண்டவருடைய குரல் யார் மூலமாக வந்தாலும், அது கடவுளுடைய மகனாகி இயேசு கிறிஸ்து மூலமாக வந்தாலும் நாம் அதை உதறி தள்ளிவிடுகிறோம். இதைத்தான் அவர்கள் செய்தார்கள். இயேசுவை அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்ற போது, பேய் பிடித்தவன் மானிட மகன் வந்தபோது அவர் உண்கிறார் குடித்தார், இவர் இம்மனிதன் பெருந்தீனிக்காரன் குடிகாரன் வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். இணைச்சட்டம் இருபத்தொன்னாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் இருக்கின்றது. பெற்றோர் தங்களுடைய மகன் முரட்டு குணமும் பிடிவாத குணமும் உள்ளவனாக இருந்தால் அவனை கண்டித்து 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 பார்த்தும் அவன் திருந்தாத போது அவனை தலைவரிடம் கொண்டு வர அவர்களுக்கு மரண தீர்ப்பிட அவன் கல்லால் எறிந்து கொல்லப்படுவான். இவன் பெருந்தீனிக்காரன், இவன் குடிகாரன் என்ற சொற்கள் அங்கே சொல்லப்படும். அது அடங்காத மகனுக்கு, பையனுக்கு, பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையின் வார்த்தைகள். இதே வார்த்தைகளை இயேசுவுக்கும் சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் இதயத்தில் எவ்வளவு கடின பாறை இருக்கிறது என்பது உண்மையை கண்டுகொள்ளாத அளவுக்கு அவர்கள் மாறி போனார்கள். தங்களிடம் இருக்கக்கூடிய தவறை அவர்கள் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. முனிவர் ஒருவர் நீண்ட தாடியோடு வந்தவர் ஒரு மரத்தடியில் படுத்து கொண்டிருப்பார். அப்பொழுது சிறுவர்கள் கெட்டுப்போன பன்றி என்னுடைய நெய்யை எடுத்து அவர்கள் அந்த தாடியில் தடவி விட்டு போய்வார்கள். முழித்து பார்த்த அந்த முனிவர் ஒரே நாற்றமாக இருக்கிறது என்று பார்த்து கொஞ்சம் நகர்ந்து அப்பால் செல்வார். நாற்றம் விடாது. திருப்பியும் இன்னும் நகர்ந்து போனாலும் நாற்றம், ஓடுவார் ஆனால் நாற்றம். எப்படி இந்த இடமே நாறி போய்விட்டது என்று சொல்வாரானால் நாற்றம் அவருடைய தாடியிலிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியாது. மனிதர் உள்ளத்திலும் இந்த பாவம் என்ற நாற்றம் இருக்கிறது, பிடிவாதம் என்ற நாற்றம் இருக்கிறது, அக்கிரமம் இருக்கிறது. எனவே நன்மையை கண்டுகொள்ள முடியாதபடி அவர்கள் இருளில் உலவுகின்றவர்களாக இருக்கிறார்கள். முன்சார்பு எண்ணங்கள் இருக்கின்றன, பிடிவாத குணங்கள் இருக்கின்றன, கற்பனையான எதிரிகளை அவர்கள் வளர்த்து கொள்கின்றார்கள். ஒரு ஒருவர் ஒரு அலுவலகத்திற்கு போய்விட்டு வருகின்ற போது ஒரு கடிகாரத்தை, அழகான கடிகாரத்தை, சுவர் கடிகாரத்தை வாங்கி கொண்டு வருவார். அவர் சர்தார்ஜி. அதை வாங்கி கொண்டு வந்த அவர் அதை சுவரில் இரவு நேரத்தில் வந்தவர் அதை மாட்டிவிட பார்த்தால் அதை அரைவதற்கு ஒரு சுத்தியல் இல்லாமல் போய்விட்டது.
ஆணி இருந்தது, சுத்தியல் இல்லை. ஆனால் தன்னுடைய ஆப்த நண்பனிடம் அது இருக்கிறது. மூன்றாவது தெருவில் போய் வாங்க வேண்டும் என்று அவனிடம் வாங்கலாம் என்று புறப்படவே இரவாயிற்று. இரவு நேரத்தில் போய் கேட்டால் அவன் என்ன நினைப்பான் என்று ஆசை அடக்கி கொண்டார். மறுநாள் காலையில் வாங்குவதற்கு புறப்பட்டவர் அதிகாலையை இவ்வளவு சீக்கிரமாக போய் ஒரு சுத்தியலை கேட்டிருக்கிறா கேட்கிறானே என்று அவன் நினைப்பான் என்று ஆசையை அடக்கி கொண்டார். ஒரு வெள்ளிக்கிழமை விடுமுறை நாளாக இருந்தது என்று போல அவர்களுக்கு. அந்த நாளில் போய் கேட்க பாதி தூரம் போன பிறகு இன்று வெள்ளிக்கிழமை எதுவும் கடன் கொடுக்கக்கூடாது, கேட்கக்கூடாது என்றிருக்கிறதே என்று நினைவுக்கு வந்து திரும்பிவிட்டார். அதற்கு பிறகு இன்னொரு நாளில் அவர் வாங்க நினைத்தாலும் அவருடைய உள்ளம் ஒருவித கசப்புணர்வினால் உள்ளத்தில் ஒருவித வெறுப்பு பற்றி கொண்டது. இவனிடமிருந்து இந்த சுத்தியலை வாங்க முடியவில்லை என்று அப்படியே நினைத்து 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 கோபத்தோடு போய் அவனுடைய கதவை தட்டி அவன் என்ன என்று கேட்கின்ற போதே, ஒரு சுத்தியலை வேண்டாம், ஒன்று வேண்டாம், பெரிய சுத்தியலை அவன் வைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு வந்து விடுவார். நண்பனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன சுத்தியல், எப்போது கேட்டார், ஒன்றுமே தெரியாது. ஆனால் இவருடைய உள்ளத்தில் அவராக நினைத்து கொண்டு ஒரு பகைமையை அல்லது கயமையை வளர்த்து கொண்டவர் கடைசியில் போய் அவனுக்கே புரியாதபடி சொல்லிவிட்டு வந்து விடுவார். பலர் நாம் கற்பனையான எதிரிகளை வளர்த்து கொள்கிறோம். மற்றவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை நாம் உணர்வது கொள்வதில்லை. கடவுள் அவர்கள் மூலமாக எப்படி நம்மை வழி நடத்துகின்றார் என்பதை கூட நாம் கற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கின்றோம். கடைசியாக ஒரு சிறு நிகழ்வை மட்டும் சொல்லி முடிக்கின்றேன். ஜேம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் கடை தெருவுக்கு சில பொருள்களை வாங்குவதற்காக ஒரு சில ஆயிரம் ரூபாய்களை எடுத்துக்கொண்டு போவார். அங்கே ஒருவன் ஒரு குறுகிய சந்தில் ஆள் இல்லாத இடத்தில் ஒரு கத்தியை காட்டி மிரட்டி பணத்தை எல்லாம் கொடு என்று கேட்பான். வேறு வழி இல்லாமல் அந்த பணத்தை எல்லாம் கொடுத்து விட்டு அவர் ஒரு பொருளும் வாங்காமல் வீட்டிற்கு வருவார். வந்து மனைவியிடம் அதை சோகத்தோடு சொல்வார். சொன்ன பிறகு அவளும் துயரப்பட்டார், இப்படி ஆகிவிட்டதே என்று இருக்கும்போது அவர், வா முழந்தாள் படியிட்டு நாம் ஜெபிப்போம், கடவுளுக்கு நன்றி சொல்வோம் என்று சொல்வார். மனைவிக்கே ஒரே புதிராக இருந்தது. பணத்தை எல்லாம் தொலைத்திருக்கிறீர்கள், பொருளை வாங்க முடியவில்லை, இப்பொழுது சமைக்க வேண்டிய நேரம் சமைக்க முடியவில்லை, இதில் கடவுளுக்கு நன்றி சொல்ல சொல்கிறேன், புத்தி பேதலித்து விட்டதா என்று அவள் கேட்பாள். அந்த நேரத்தில் அவர் சொல்லுவார், இல்லை, நாம் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த பணத்தை இழந்திருந்தாலும் கூட நாம் நன்றி சொல்ல மூன்று காரியங்கள் இருக்கின்றன. ஒன்று, அவன் என்னிடமிருந்த பணத்தை, கொண்டு போன பணத்தை தான் பறித்து கொண்டான், எல்லா பணத்தையும் அல்ல. நாம் வீட்டில் வேறு பணம் வைத்திருக்கிறோம், முழுவதும் போகவில்லை. எனவே கடவுள் நம்மை பராமரித்து வருகிறார், எனவே நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவது, அவன் பணத்தை தான் எடுத்தான், எனக்கு தீங்கு செய்யவில்லை, என்னை உயிரை பறிக்கவில்லை. உயிர் போனால் எல்லாம் போய்விட்டது, இதற்கு நன்றி சொல்ல வேண்டும். மூன்றாவதாக, இதைவிட மேலாக நன்றி சொல்ல வேண்டியது, அவன் என்னுடைய பணத்தை பறித்து கொண்டானே ஒழிய நான் அவனுடைய பணத்தை பறித்து கொள்ளவில்லை. நான் ஒரு கள்வனாக மாறவில்லையே, கடவுள் என்னை அப்படி வைக்கவில்லை, நல்லவனாக இருக்க வைத்திருக்கிறார். பணத்தை இழந்தாலும் பரவாயில்லை, பிறருடைய பணத்திற்கு ஆசைப்படலாகாது. இழந்து போவதை மீட்டுக் கொள்ளலாம், இழந்து போனதை ஆண்டவர் தருவார். ஆனால் பிறரை தொல்லைப்படுத்த, பிறரை துன்புறுத்த, பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடியவனாக நான் மாறி போயிடக்கூடாது. கடவுள் என்னை அந்த நல்ல நிலையில் வைத்திருக்கிறார், இதற்கு நான் நன்றி சொல்ல வேண்டும் என்று அவர் சொல்வார். உண்மையில் நம் பலரை கடவுள் ஆசீர்வதித்திருக்கின்றார். நாம் பிறருக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கவும், நாம் பிறரால் துன்புறுத்தப்பட்டாலும் பிறருக்கு துன்பு செய்யாமல், பிறருடைய பொருளை அபகரிக்க முற்படாமல் நாம் இருப்பதே கடவுள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார் என்று பொருள். நம் உள்ளத்தில் பேசியிருக்கிறார், நம்முடைய இதயங்களை அவரிடம் திறந்து வைத்திருக்கின்றோம் என்று பொருள். நம்முடைய இந்த திருத்தல பாதுகாவலர் புனித தேவசகாயம் திருமுழுக்கு பெற்று மறைசாட்சியாக கிறிஸ்துவுக்கு தம் உயிரை விட்டவர். திருமுழுக்கு பெறுகின்ற போது குழந்தைகளுக்கு அதன் பொருள் தெரியாது, அது ஒரு வேடிக்கையாக இருக்கும் அல்லது தூங்கிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் குழந்தையாக பெரும்பாலும் இருக்கின்ற போது நாம் திருமுழுக்கு பெற்றாலும் நம்முடைய வாழ்க்கை சிறு பிள்ளைத்தனமாக இருந்தலாகாது. புனித தேவசகாயம் வளர்ந்த பிறகு திருமுழுக்கு பெற்றார். அதன் பொருள் என்ன, கடவுள் என்ன எதிர்பார்க்கிறார், என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கிறார், இனி எப்படி நான் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் அவருக்கு அந்த திருமுழுக்கின் போதும் அதற்கு பிறகும் டிலனாய் போன்றவர்கள் மூலமும் என்ன கற்றுக் கொடுத்தாரோ அதை உள்வாங்கி கொண்டு ஒரு மறைசாட்சியாகவே மரணமடைந்து நமக்கு மேல்வரி சட்டமாக இருக்கின்றார். இறைவன் இந்த புனிதர் வழியாகவும் நம்மை வழி நடத்துகிறார். அதனாலேயே இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கிறோம். அவர் வழியாக அருள்வரங்களை பெறவும், ஆண்டவர் அவர் வழியாக நமக்கு சொல்லும் அருள் வார்த்தைகளை கேட்கும் வந்திருக்கின்றோம். இதயத்தை இறைவனிடம் வைப்போம், ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம், இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்வோம், புதிய மனிதர்களாக நாம் மாறுவோம்.
நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். நாம் அனைவரும் கண் கண்களை மூடி கரங்களை குவித்து நாம் நாடி தேடி வந்திருக்கிற நம்முடைய பாதுகாவலர் மறை சாட்சி தேவசகாயத்தினுடைய கரங்களில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து அவர் தாமே நாம் செபிக்கிற காரியங்களிலே நமக்கு துணையாளராக இருந்து பரிந்து பேசி எல்லா நலன்களையும் பெற்றுத்தரும்படியாக நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். கவலை என்னில் பெருகும்போது கலங்கி போகிறேன், வெளியில் சொல்ல முடியாமல் எனக்குள் அழுகிறேன். கவலை என்னில் பெருகும்போது கலங்கி போகிறேன், வெளியில் சொல்ல முடியாமல் எனக்கு.